ஆனால் நம்மளாம் யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு தங்கத்துடைய விலையும் வெள்ளியுடைய விலையும் ஏறிட்டே இருக்குதுங்க. குறிப்பாக அந்த தங்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்றாம் தேதி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் இருந்தது. இன்னைக்கு அக்டோபர் ஆயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் முடிஞ்சு பத்தாவது மாதத்துல கூட ஒரு பாதி தான் ஆயிருக்குது. அதுவே முழுசாக ஆகலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அதாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கடந்து வரும்போது ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சதவீதம் வந்து தங்கத்துடைய விலை வந்து ஏறிட்டு இருந்தது. பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கிறது அப்படின்னா ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு அல்லது ஒரு பன்னெண்டாயிரம், நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி விலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஏழாயிரம் அப்படின்றதுலேருந்து பன்னெண்டாயிரம் சுமார் அப்படிங்கும்போது ஒரு வருஷமெல்லாம் ஒன்றும் ஆகலை, அது வேற கதை. இப்போ எவ்வளோ ஏறிக்குதுன்னு பாருங்களேன், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் ஏறி இருக்கு அப்படின்னா ஒரு வருஷம் முடியும் போது பதினாலாயிரம் ஆயிரம் போல் இருக்கு. அந்த இன்னொரு மூணு மாதம் பெண்டிங்குள்ளே. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அடே அப்பா, கிட்டத்தட்ட பத்து லட்சத்தை வந்து முதலீடு போட்டவங்களுக்கு தங்கத்தில் இருபது லட்சம், அதுவும் செய்கூலி சேதாரம் அதெல்லாம் சேர்த்தும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு லட்சம் ரூபா அளவுக்கு லாபம் கிடைச்சிரும். அதாவது லாபம் பதிமூணு லட்சம், போட்டது பத்து லட்சம். அப்போ யோசிச்சு பாருங்க. சரிங்க, தங்கம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம தங்கம் வந்து விலை ஏறுது அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் பார்த்தோம், அதுக்கான காரணங்களையும் பார்த்தோம். இந்த வெள்ளி இந்த வெள்ளியை தான் பாருங்களேன், ரொம்ப ஒரு கொடூரமான அளவில் விலை ஏறிட்டு இருக்குதுங்க. இப்போ தங்கம் வந்து சதவீத அளவு போட்டிங்கன்னா இப்போ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பத்து மாதத்துக்குள்ளே, நியூ இயர்லேருந்து இப்போ வரைக்கும் ஒன்பதரை மாதத்துக்குள்ளே ஒரு எழுபது சதவீதம் அளவுக்கு ஏறி இருக்குதுன்னு பார்த்தோம்னா இந்த வெள்ளி கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு மேலே ஏறிடுச்சுங்க. இப்போ நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி அஞ்சு அந்த ரேஞ்சுன்னு நினைக்கிறேன், அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இன்னைக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா கிராம். அப்போ யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட நூறு சதவீதத்தில் தாண்டி ஏறிட்டு இருக்குது. ஏன் இந்த வெள்ளி இப்படி விலை ஏறுது? இப்போ தங்கமோ வெள்ளியோ விலையேறதுக்கான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த புவிசார் அரசியல் பதற்றங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கூகுளில் பார்க்குறோம். அப்படின்னா நிச்சயம் இல்லாத ஒரு தன்மை. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு மேலே ஒரு நாட்டு வந்து போர், அது வந்து போர் நடக்கிறது வந்து நீ எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய விமானங்கள் வந்து போர் விமானங்கள் வந்து அழிவு, நிறைய இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு ஏவுகணைகள் தாக்கும்போது அந்த உள்நாட்டில் நிறைய கட்டிடங்கள் சேதாரம், நிறைய பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி வரின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, ஒரு நாடு மேலே இன்னொரு நாடு வந்து வரி. இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா எத்தனை நாடுகள் மேலே வரி விதிச்சுட்டு இருக்காங்க, நூறு சதவீத வரியெல்லாம் விதிக்கிறாங்க. அதாவது பத்து லட்சத்துக்கு ஒரு பொருளை இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்னா இன்னும் இப்போ இன்னொரு பத்து லட்சம் டேக்ஸே கட்டணும். அப்போ இருபது லட்சம் எங்கெங்கே போகிறது? அப்போ அதனால வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது உங்களுக்கு தங்கம் வெள்ளி விலை பயங்கரமாக ஏறிட்டே தான் இருக்கும். இப்போ வெள்ளி விலை ஏறுறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காரணங்கள் கூட இன்னொரு காரணம் இருக்குதுங்க. இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பணம் போடுறாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதில் எந்த ஷேர் வாங்கினா எவ்வளோ லாபம் வரும் அப்படின்னு யாருனாலையும் கணிக்க முடியறதில்ல. சிலதெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு போயிடும். ஆனால் தங்கமோ வெள்ளியோ வீழ்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதுனால எக்கச்சக்கமான பேர் ஒரு கணிசமான லாபம் கிடைச்சா கூட பரவாயில்ல இதில் முதலீடு போட்டுடுறாங்க. ஏன்னா இது லாபம் நிச்சயம் அப்படின்றது தெரியுது. ஷேர் மார்க்கெட்டில் அப்படி நம்ம நம்ப முடியாது. அப்போ இதில் போடுறதுனால என்ன ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கணிசமான லாபத்தை நோக்கித்தான் போடுறாங்க. ஆனால் போடுறவங்க கணிசமாக இருக்கிறது இல்லை, எக்கச்சக்கமான பேர் முதலீடு போட்டுடுறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, வெள்ளியுடைய விலை கண்டிப்பாக ஏறும். இன்னொரு சமாச்சாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு சரியும் போதும் வெள்ளியோட விலை ஏறும். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, டாலருடைய மதிப்பே கம்மியாயிருது அப்படின்னா வெள்ளியோட விலை இன்னும் ஏறிடும். டாலருக்கு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பே கம்மிங்க. அப்போ டாலரோட மதிப்பே வீழ்ச்சி ஆகி போச்சுன்னா அப்போ டாலர் வந்து கணிசமான அளவில் வந்து டாலர் கொஞ்சம் அதிகமாயிரும். டாலர் அதிகமாகுதுன்னா இப்போ நாலாயிரம் டாலர் ஒரு வெள்ளி குறிப்பிட்ட வெள்ளி அளவு அப்படின்னா ஐயாயிரம் டாலராக மாறிடும் அந்த வெள்ளியுடைய விலையோட மதிப்பு. அப்போ ஐயாயிரம் டாலர் அப்படின்றப்போ ஏற்கனவே டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு சரிஞ்சு கிடக்கும்போது ஐயாயிரம் டாலருக்கு அப்படின்னு இன்னும் வந்து நம்மளுக்கு அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி தானே இருக்கும். அதனால ஒரு காரணம். இப்போ முக்கியமாக ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, நிறைய காரணங்கள்ல இந்த முக்கியமான காரணம் இப்போ இந்த கார் தயாரிக்கிறாங்க, அந்த காருடைய பேட்டரி, காரில் இன்னும் சில பாகங்கள் செய்யறதுக்கெல்லாம் வந்து வெள்ளி தேவைப்படுது. இன்னும் உயர்தர மிஷின்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, உயர்தர இயந்திரங்கள் எல்லாம் தயாரிக்கிறதுக்கு இந்த வெள்ளி தேவைப்படுதுன்னு சொல்லி பரவலாக சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அது உண்மையும் கூட. அதே மாதிரி சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு இந்த சோலார் பேனல் மாதிரி, எனக்கு தெரியாமல் சொல்கிறேன் இந்த விஷயம், ஆனால் சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய சாதனங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம், நியூஸ்லலாம் வருது. அதுக்கெல்லாம் இந்த வெள்ளி வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது தொழிற்சாலைகளில் வெள்ளியுடைய தேவை அதிகமாக இருக்குது, முதலீடு அதிகமாக பண்ணுறாங்க, டாலருடைய வீழ்ச்சி, இந்திய ரூபாயோடைய வீழ்ச்சி, சர்வதேச அளவில் போர் பதற்றங்கள், நிச்சயம் இல்லாத தன்மை, ஆவுனா வரி போட்டு தள்ளுறது, இப்படி பல காரணங்கள்னால வெள்ளியுடைய விலை அப்படியே டபுள் ஆகி போச்சுங்க ஜனவரியிலிருந்து இப்போ வரைக்கும். இன்னும் அடுத்த ஜனவரிக்குள்ளே அது எங்கே போய் நிற்குமோ தெரியாது.